உங்கள் எல்லாரையும் RITA RECEIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECEIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ரெசிபி. எத்தனை பேருக்கு இது பிடிக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு பார்க்க போகிறது நல்ல சூப்பரான மத்தி கருவாடில் குழம்பு வச்சுட்டு கூட வாழைக்கருவாடு வறக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு மத்தி கருவாடு குழம்பு, கருவாட்டு குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. கருவாட்டு குழம்பை சட்டியில் வச்சா செம்மையாக இருக்குங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு சட்டி வச்சு அதில் 4 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு, நல்லெண்ணெய் சூடானோடனே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு இதெல்லாம் பொரிஞ்சு வரட்டோன்ட்டு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரியட்டோன்னு விட்டுருங்க. இது பொரிஞ்ச பிறகு நம்ம வந்துட்டு சின்ன வெங்காயம் தான் இன்றைக்கி எடுத்திருக்கோம். ஸோ இது வந்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு கப்பு ஃபுல்லாக சின்ன வெங்காயம் உரித்து அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் கலர் மாறி வர வரைக்கும் நல்லா கோல்டன் ஃப்ரை பண்ணி வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கண்டிப்பாக ஆகும். ஸோ கலர் மாறின பிறகு 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திருப்பி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கி வரணும் ஒன்று போல். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு 2 தக்காளி எடுத்துக்கலாம். 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்துட்டு சேர்த்துக்கலாம். மீடியமான சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. 2 தக்காளி எடுத்துகிட்டு தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதக்கி வரும்போது தான் டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூடவே வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு 4 மீன், அதாவது மத்தி மீன் கருவாடு இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு எடுத்து தண்ணியில் ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது வெங்காயம் தக்காளியெலாம் நல்லா வதங்கி வரும்போது 2.5 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு வந்துட்டு 3/4 டீஸ்பூனும் கூட மஞ்சத்தூள் வந்துட்டு ஒரு டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன், சின்ன டீஸ்பூனில் அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது வந்துட்டு அடுத்தது நம்ம சேர்க்க போகிறது என்னென்னா, வெறும் மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரம் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கிறதுக்கு. ஸோ இதை எல்லாமே அந்த எண்ணெயிலேயே பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. லைட்டாக கலர் மாறின உடனே இப்போ நம்ம காய்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கத்திரிக்காவும் முருங்காவும் எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் மசாலா கூடயே பெரட்டி பெரட்டி நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுருங்க. இது வதக்கிறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து திக்காக கரைச்சிக்கலாம். அதை திக்காக கரைச்சிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஃபஸ்ட்டு காயை வந்து ஒரு 70%க்கு நல்லா வேக வச்சுருங்க. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். அதே மாதிரி காயெல்லாம் ஒரு 70% வெந்து வர டைமில் நம்ம வந்துட்டு புளி திக்காக கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து ஒரு அரை கப்புலேருந்து 3/4 கப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ சேர்த்துட்டு திருப்பி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்ட பிறகு ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா ஃபஸ்ட்டு குழம்ப நல்லா கொதிக்க வச்சிடணும். அதாவது ஏற்கனவே காய் வந்து ஒரு அளவுக்கு வெந்து வந்திருக்கும் இல்லைங்களா நம்ம வதக்கும் போதே. ஸோ இப்போ வந்துட்டு காய் வந்து ஃபுல்லாக வெந்து வரணும். அதுக்கு ஒரு 2 கப்பு தண்ணி ஊற்றி கலந்து விட்டுட்டு உப்பு காரம் இந்த டைமில் செக் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குழம்ப நல்லா ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சுருங்க. அதுக்குள்ளேயே நம்ம வந்துட்டு மத்தியை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அது கூட நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ வந்து காய்கறியும் நல்லா வெந்து வந்துருச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம மத்தியும் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, க்ளீன் பண்ணி. ஸோ அந்த மத்தியை வந்துட்டு அப்படியே வந்து குழம்புல இறக்கிடலாம். லைட்டாக குழம்பு கரண்டி வச்சு லைட்டாக கலந்து விடுங்க, இல்லைன்னா மீன் வந்து உடஞ்சிரும். அதனால் லைட்டாக கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு தட்டு போட்டு மூடி கொதிக்கட்டும். குழம்பு கொதித்த உடனே ஆஃப் பண்ணி கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. ரொம்ப கொதிக்க வச்சா தூளாயிடும் கருவாடு. அதனால் வந்துட்டு சும்மா ஒரே ஒரு கொதியில் லைட்டாக கொதிக்க வச்சுட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், சும்மா கம கமன்னு கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஆப்ஷனல் வந்து தேவைன்னா முட்டை வந்து சேர்த்துக்கோங்க. பாயில்டு எக் வந்து அதில் சேர்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மத்தி கருவாட்டு குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு அடுத்தது நம்ம வந்துட்டு கருவாடு வறுவல் தான் பார்க்க போகிறோம். வாழை மீன் கருவாடு தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, வாழை மீன் வாங்கின்னு வந்த உடனே அந்த சைடில் இருக்கிற செதலெல்லாம் கட் பண்ணிவிட்டு அது கூட வந்துட்டு பீசஸ் மாதிரி ஒரு மீடியம் பீசஸ் போட்டுட்டு அதை ஒரு டப்பாவில் வந்து ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூளும் காஞ்ச கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா குலுக்கி ஒரு 6 மாதம் வரைக்கும் கெடாத அளவுக்கு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரித்து நீங்கள் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வாழைக்கருவாடு கெட்டு போகாது, பூச்சி எதுவும் வராது. ஸோ இப்போ வந்து தண்ணியில் ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு 6 பீஸ் எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு அதை க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு கத்தி வச்சு லைட்டாக சொரண்டிங்கன்னா அந்த செதலெல்லாம் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் அதை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிட்ட பிறகு ஒரு தட்டில் 2.5 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூளும் மஞ்சத்தூள் வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து உப்பு சேர்க்கலை, ஏன்னா வாழைக்கருவாடில் உப்பு நிறைய இருக்கும், அதனால் உப்பு சேர்க்கலை. ஸோ இப்போ வந்துட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மசாலாவை பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணிட்டு வந்துடுங்க.
இது ரெடி பண்ண பிறகு நம்ம வந்துட்டு கருவாடை ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த கருவாடை ஃபுல்லாக வந்துட்டு இந்த மசாலாவில் கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. கோட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் மசாலா வந்து அதில் பிடிக்கிற அளவுக்கு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ ஒரு தவா வச்சு லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு தவா நல்லா சூடான பிறகு எண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம், இல்லை தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம வந்துட்டு மசாலாவில் கோட் பண்ணி வச்சுருந்த கருவாடை ஒன்று ஒன்றா சேர்த்துக்குங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு சைடு நல்லா கோல்டன் ஃப்ரை ஆன பிறகு அடுத்த சைடை திருப்பி போடுங்க. கருவாடு வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, கிட்டத்தட்ட ஒரு 5 மினிட்ஸ்லேயே கருவாடு சூப்பராக வெந்து வந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. ஸோ ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகி கருவாடு நல்லா வெந்து வந்த டைமில் எடுத்து ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான கருவாடு வாழை கருவாடு ஃப்ரையும் கருவாட்டு குழம்பு மத்தி மீன் கருவாட்டு குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு இந்த காம்பினேஷன் பிடிக்குன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பைமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு 5-6 வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் 12 விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு 12 பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இல்லாமல், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் இந்த அளவுக்கு எங்களால் வந்திருக்க முடியாது. ஸோ இந்த ஹேர் ஆயிலுக்கும் உங்களோட சப்போர்ட்டையும் அன்பையும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள்.
RITA RECEIPES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.